உங்களுக்கெல்லாம் இன்னும் வரலையா? பாருங்க, வந்த சீக்கிரம் தெரியல, அதுக்குள்ளே வேலையை இப்போ ஆரம்பிச்சிச்சு. சரி, நம்மளும் ஸ்டார்ட் பண்ணுவோம். மழை டைமில் பார்த்தீங்கன்னா அப்படியே இதுலேருந்து அப்படியே தண்ணி வந்து ரெண்டு பக்கமும் அங்கங்கேருந்து ஒரு மாதிரி அருவி மாதிரி. ஆப்போசிட்டில் பாருங்கள், அந்த மலையும் அந்த மேகமும் எப்படி இருக்குது. Welcome back to the channel guys. மக்களே, இப்போ எங்கே இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா புத்தூருக்கு ஒரு 30 கிலோமீட்டர் முன்னாடி நிற்கிறேன். Chennai யில் அப்போலோ சிஎஃப்எஸ்ல லோடு ஏற்றிக்கிட்டு ஹைதராபாத் ஸ்கிராப் லோடு போயிட்டுருக்கோம். இது பர்கின்ற ஊருக்கு போயிட்டுருக்கோம் மக்களே. இப்போது எந்த ரூட்டுன்னு பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் நம்ம அந்த ரூட்டு போயிருப்போம், அந்த ரூட்டு கிடையாது. இப்போ பார்த்தீங்கன்னா பெரியபாளையம், புத்தூர், கடப்பா, ரேணிகுண்டா அந்த ரூட்டில் போகிறோம். அப்படியே கர்னூல் வழியாக போயிட்டு போக போகிறோம். வாங்க அங்கேருந்து கிளம்பலாம். ஸ்கிராப் லோடா, இந்த வெயிட் வேற கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்குது, அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்து மெதுவாக போய்க்கணும். ரொம்ப வருஷம் கழிச்சு இந்த ரூட்டில் போகிற மக்களே. இன்னும் கொஞ்ச தூரம் போனோன்னா அப்படியே புத்தூர், புத்தூர்லேருந்து ரேணிகுண்டா, ரேணிகுண்டாலேருந்து கடப்பா, கடப்பாலேருந்து கர்னூல், அப்படிதான் போயிட்டு போக போகிறோம். வாங்க, இந்த ரூட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த ரூட்டு நல்லா அருமையாகவே ரூட்டு பார்க்கறதுக்கு நல்லா இருக்கும். ஆனால் ஓட்டுறதுக்கு ரொம்ப கஷ்டம். ஏன்னா சிங்கிள் ரோடு, வண்டி பிக்கப் பண்ணி இழுத்தோன்னா ஏன்னா ஒரு இதில் போயிட்டு மறுபடியும் பிரேக் அடிக்கிற மாதிரி ஆகிடும், மறுபடியும் ஸ்லோ பண்ணணும், மறுபடியும் பிக்கப் பண்ணி இழுக்கணும், அது மாதிரி தான் இருக்கும். இந்த இடத்துல கொஞ்ச நேரம் பிரேக் எடுக்கலாம்னு சொல்லிட்டு நிப்பாட்டினோம். ஏன்னா டயர்டாக இருக்குது. ஏன்னா 2 நாளாகவே சரியாக தூங்கவே இல்லை மக்களே. இப்போயும் தூங்கலாம் இல்லை, கொஞ்சம் டயர்ட்னஸ் போகிறதுக்காக கொஞ்ச நேரம் நிப்பாட்டினோம். அப்படியே இப்போ தான் எடுத்துகிட்டு போயிட்டுருக்கோம் மக்களே. அந்த பாருங்கள், மழை தொடர்ச்சி அப்படியே லைனாக போதா. ஏன்னா இது ஃபுல்லாகவே அந்த திருப்பதி அது சம்மந்தப்பட்ட இதுதான். இன்னும் பார்த்தீங்கன்னா திருப்பதி வந்து 51 கிலோமீட்டர் இருக்குது. பசங்களை ஒரு சில வில்லங்க வண்டி எடுத்துன்னு வரும் மக்களே, அப்படி நேராக வரும், ஓட்டினே ஓட்டும்.
இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 4 வண்டி நாங்கள் போயிட்டுருக்கோம் மக்களே. 4 வண்டியும் தமிழால் தான். வடக்குலேருந்து வரணும் வரானுவ, ஆனால் அவங்க பின்னாடி வருவானுவ. எத்தனை வண்டி வருது என்ன ஏதுன்னு எனக்கு இன்னும் டீட்டெயில் தெரியல. ஏன்னா ஆளாள் கையில் தனித்தனியாக பில்லு கொடுத்து அனுப்பிச்சாங்க. நான் போன லோடு இறக்கிட்டு எம்டி இறக்க ரொம்ப நேரம் ஆகிப்போச்சு, டேமேஜ்னு சொல்லிட்டு நிப்பாட்டி வச்சிட்டாங்க. அதோடு எனக்கு லேட்டாகி போனதால் தனியாக கொடுத்து அனுப்பிச்சாங்க. அவங்க வந்தால் வரட்டும் எப்படியாவது. ஏன்னா நானே ரொம்ப வருஷம் கழிச்சு போகிறேன் அந்த ரூட்டில், எனக்கே டவுட்டாக தான் இருக்குது அங்கங்கே. மக்களே பாருங்க, இது மாங்காய் தோப்பு. நம்ம சேனலுக்கு யாருன்னா புதுசாக இருந்தீங்கன்னா கொஞ்சம் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. அப்படியே இந்த Video எப்படி இருந்துன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஹைதராபாத் இம்போர்ட் லோடு. அநேகமாக நம்ம ரொம்ப நாளாக ஹைதராபாத் எக்ஸ்போர்ட் மட்டும்தான் ஓட்டியிருப்போம். இப்போ தான் இம்போர்ட் ஓட்டுறோம். அதுவும் இம்போர்ட்டு கூட ஸ்கிராப்பு தான். இது ஸ்கிராப்பு போனோன்னா எப்படி அன்லோடிங் பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று கண்டெய்னரோடு தூக்கி கொட்டிக்குவாங்க, அப்படி இல்லைன்னா ஜேசிபி இல்லை இட்டாச்சி இருக்குது பார்த்தீங்களா, அதை உள்ளே விட்டு பொக்கலினால் இழுப்பாங்க. ஃபஸ்ட் டைமாக இந்த Video உள்ளே போடுறதால இடமே புதுசாக இருக்குது, லொக்கேஷன் அருமையாக இருக்குது. புத்தூர் வந்தாச்சு மக்களே. ஆனால் இந்த பிரிட்ஜு எத்தனை வருஷமாக கட்டுறாங்க. ஸ்ட்ரைட்டாக போனால் புத்தூர் ஊருக்குள்ளே போயிடும். நம்ம வந்து இப்போது ரைட் எடுத்து போகணும். நேராக போனால் புத்தூர் ஊருக்குள்ளே போவோம். இங்கே தானே அந்த புத்தூர் கட்டு அது இதுன்னு எல்லாமே இருக்கும், கட்டுவாங்க. இது வரைக்கும் போனதில்லை, கேள்விப்பட்டது சொல்கிறேன். என்னதான் பல வருஷம் கழிச்சு வந்தாலும் ஒரு சில இடம்லாம் அப்படியே அந்த ஒர்க் பண்ணது அப்படியே தான் கிடக்குது, முடிக்கவே இல்லை.
இந்த இடத்துலலாம் ரோடே போடல, எத்தனை இது மேடு வேற, ஆனால் திணறுது. இது கொஞ்சம் தூரத்துக்கு ஹைவேஸ் இருக்கும், அதுக்கப்புறம் மறுபடியும் சிங்கிள் ரோடு மாறும். பின்னாடி ஒரு ஹோட்டல் இருக்குது மக்களே, போயிட்டு டிஃபன் சாப்பிட்டு வருவோம். போயிட்டு வேணா டிஃபன் சாப்பிட்லாம் மக்களே. சாப்பிட்டா இன்னும் ரெண்டு தூக்கம் வரும், பரவாயில்ல, அதுக்குன்னு பசியோடு இருக்க முடியல. அப்படியே ஹோட்டல் ஆப்போசிட்டில் பாருங்க. உங்களுக்கெல்லாம் இன்னும் வரலையா? பாருங்க, வந்த சீக்கிரம் தெரியல, அதுக்குள்ளே வேலையை இப்போ ஆரம்பிச்சிச்சு. சரி, நம்மளும் ஸ்டார்ட் பண்ணுவோம். சட்னி இன்னைக்கு எப்படி சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லலாம். நல்லா இருக்கு சாம்பார். டிஃபன் சாப்பிட்டாச்சு மக்களே, 80 ரூபாய். பரவாயில்ல, நல்லா தான் இருந்தது மக்களே. இந்த சைடு யாருன்னா எலக்ட்ரிக் காரில் வரீங்கன்னா பாருங்க, கஃபே காஃபி டேயில் வந்து சார்ஜிங் ஸ்டேஷன் வச்சுருக்காங்க. யாருன்னா யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா யூஸ் பண்ணிங்க. இது பாருங்க, இதுக்கு பக்கத்தில் இருக்குது. எந்த இடம்னு பார்த்தீங்கன்னா புத்தூர்லேருந்து ரேணிகுண்டா போகிற ரோட்டில். இதில் சாப்பிட்டு கிளம்பிடுறோம் மக்களே. லைட்டாக அப்படியே தூக்கம் கண்ணு சொக்கும். ஏன்னா இப்பாட்டி இந்த இடத்துல தூங்க முடியாது, இதெல்லாம் ரிஸ்கான ஏரியா. அப்படியே கொஞ்சம் தூரமாக அது ஓட்டி தான் ஆகணும். நம்ம வண்டி தான் பிக்கப்பே ஆக மாட்டேங்குது. லைட்டாக ஒரு மேடை கண்டா கூட அப்படியே அடங்கிடுது. பாருங்க, RTO check post. இன்னும் மேடு ஏறவே ஸ்டார்ட் ஆகலை, அதுக்குள்ளே வண்டி அடங்கிடுச்சு.
ஒரு கோவில். 450 ரூபா. இந்த இடத்துல நான் வரும்போது சிங்கிள் ரோடாக இருந்தது, இதை மட்டும் டபுள் ரோடாக போட்டிருக்காங்க. அதாவது இது இந்த டேர்னிங் மட்டும்தான், மீதியெல்லாம் டபுள் ரோடு அப்பையிலேருந்தே இருந்தது. ரைட்டு எடுக்க வேண்டிய நேரம் கடப்பா 137. திருப்பதி ஸ்ட்ரைட்டாக போனால் வெறும் 10 கிலோமீட்டர். ஆப்போசிட்டில் தெரியுது பாருங்க மலை, அது திருப்பதியோட மலை தான். இந்த லெஃப்டில் இருக்கிற ஊர் தான் மக்களே அந்த மலைக்கீழ, அது ஃபுல்லாக ரேணிகுண்டா. இந்த பிரிட்ஜுக்கு மேலே இருந்து இந்த வியூ பாருங்கள் எப்படி இருக்குது. அவ்வளோதான், சிங்கிள் ரோடு ஸ்டார்ட்டு. இதுக்கு மேலே கடப்பா வரைக்குமே சிங்கிள் ரோடு தான்.
இதுக்கு மேலே அப்படியே கொஞ்சம் தூரம் அப்படியே காட்டுக்குள்ளாரே போகணும் மக்களே. இதில் ஒரு இடம் மலைக்கு ஏறுவோம். ஆனால் அதில் வந்து மழை பெஞ்சி வந்துன்னா அதில் சின்ன சின்னதாக வாட்டர் ஃபால்ஸ் மாதிரி பார்க்கறதுக்கு சூப்பராக இருக்கும். நான் லாஸ்ட் டைம் மழை பெய்யும் போது வந்தேன், அப்போ நல்லா இருந்தது. இப்போலாம் மழை பெய்யல, எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் அந்த இடம். பக்கத்தில் ரயில்வே ட்ராக் போகுதா? இந்த ரயில்வே ட்ராக் பார்த்தீங்கன்னா ஒரு சில நேரம் அப்படியே மேலே போகும், ஒரு சில நேரம் லெவலாக வரும், அப்புறம் பள்ளத்தில் போயிடும். அப்படி தான் மாறி மாறி போயிட்டுருக்கோம். ஆனால் அதில் கூட்ஸு தான் அதிகமாக Travel பண்ணும். பாருங்க, குரங்குங்க எல்லா ரோட்லேயும் உட்காந்துட்ருக்கு. பாருங்க, ரயில்வே ட்ராக் மேலே போயிடுச்சு பாருங்க. ஃபுல்லாக ஃபாரஸ்ட் தான் மக்களே. இந்த இடம் பார்த்தீங்கன்னா ஒரு வித்தியாசமாக இருக்கும். ரெண்டு பக்கமும் மூங்கில் தோப்பு. ஆனால் மூங்கில் அப்படியே பாருங்களேன், அப்படியே குகை மாரி அந்தாண்ட இருக்கிற மூங்கில் இந்தாண்ட வரும், இந்தாண்ட இருக்க மூங்கில் அந்தாண்ட போகிற மாதிரி சாய்ஞ்சு இருக்கும். இதோ இந்த இடம் பாருங்க எப்படி இருக்கு, நல்லா இருக்குல்ல? இந்த இடம் தான் மக்களே. ஒரு இது மட்டும் சிமெண்ட் ரோடு பேட்ச் மாதிரி இருக்கும். வண்டி ஏறுவனான்னுது. இது பார்த்தீங்கன்னா அப்படியே மழை டைமில் பார்த்தீங்கன்னா அப்படியே இதுலேருந்து அப்படியே தண்ணி வந்து ரெண்டு பக்கமும் அங்கங்கேருந்து ஒரு மாதிரி அருவி மாதிரி சும்மா லைட்டாக, பெருசாக இல்லை, அங்கங்கே ஒரு சில இடத்துல ஊற்றும். பார்க்கறதுக்கு நல்லாயிருக்கும். மழை பேஞ்சிருந்ததுன்னா தெரியும். இப்போ மழை பெய்யலையே. செகண்ட் கியரில் தான் ஏறுவேன்னுது, ஆனால் அதுக்கே திணறிக்கிட்டு ஏறுது. நம்ம ஏறி ஏறி இறங்கிடும். ட்ரெயின் பள்ளத்தில் ஏறி இறங்குமா டவுட்டு தான்.
Cement road ஏகப்பட்ட பேட்ச்சு. இந்த ஊர் பேர் என்னன்னு தெரியலையே. எவ்வளோ உயரத்துக்கு மண் கொட்டி வச்சிருக்காங்க பார்த்தீங்களா? இது வந்து மலை கிடையாது. இவங்களாம் அந்த பெரிய குவாரியில் ஓடும் பாருங்க, அந்த பெரிய பெரிய லாரி, அதில் வந்து கொட்டுறாங்க. கொட்டி கொட்டி ஹைட்டு ஏற்றுறாங்க. இங்கே உங்களுக்கு எதுவும் இல்லை. அதோ தெரியுது பாருங்க, கருப்பாக இருக்கா, அதில் வந்து லாரியெல்லாம் போயிட்டு தான் இருக்குது. வழியாக திணறி திணறி மேடி ஏறிச்சு. ஆவா மக்களே, இது மேலேருந்து கீழே பாருங்க எப்படி இருக்கு. தூரத்தில் மலைகள் எல்லாம் பார்க்கறதுக்கு அருமையாக தெரியுது பாருங்க. ஏறும்போது எவ்வளோ பொறுமையாக ஏறணுமோ அதே மாதிரி இறங்கும் போதும் பொறுமையாக இறங்கணும். இந்த இடம்லாம் பார்த்து எத்தனை வருஷம் ஆகுது. ஏதா மக்களே, அப்படியே ஓரங்கட்டி நிப்பாட்டிட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு போகிறதுனா போவோம். மேலே பாருங்க, ஒரு கூட்ஸ் ட்ரெயின் போகுது. ஒரு டீ குடிக்கலாம் நிப்பாட்டி இருக்கோம். ஆனால் இதெல்லாம் பவுட்ரு டீ தானே இல்லை? பவுட்ரு டீ தான் போட்டு தரோம். வா பார்ப்போம். அது மிஷினில் போட்டு வச்சுருக்குறாங்கன்னு நினைக்கிறேன். பால் தனியாக சூடு பண்ணி, டிக்காசன் தனியாக சூடு பண்ணி. பால் ஊற்றினா சரி நம்மளுக்கு, ஐயோ நம்மளுக்கு இல்லை, டீயில் பால் ஊற்றி டீ போட்டால் நல்லாயிருக்கும். ஓகே தான், டீ நல்லா இருக்குன்றாரு, குடிச்சு பார்ப்போம். நல்லா தான் இருக்கும். டீ நல்லா இருந்தது மக்களே. நான் வரும்போதெல்லாம் இந்த கடைலாம் கிடையாது, இங்கே கொஞ்சம் ஃப்ரீயாகவே இருக்கும். அப்போ வந்தேன், இப்போ வந்து கடைங்கள்லாம் இருக்குது. ஆனால் டீ நல்லா இருந்தது, குடிக்கலாம். இது எப்படின்னா தனித்தனியாக வச்சுருப்பாங்களா, டிக்காசனு பால், காப்பி டிக்காசனு அப்படி அப்படி போட்டது நல்லா தான் இருந்தது. சரி, எடுத்துட்டு நவுத்தலாமா?
கொஞ்சம் தூரம் அந்த கடப்பா தாண்டணும், இல்லைன்னா ஆர்டிஓ வந்து நின்றுருவாங்க. கடப்பாவை தாண்டிட்டு எங்கன்னா கொண்டு போய் நிப்பாட்டலாம். ராஜம்பேட்டை என்கிற ஊருக்குள்ளே போகிறேன் மக்களே. இந்த சிங்கிள் ரோட்டில் ஓட்டுறதால கொஞ்சம் தூக்கம் வந்தாலும் கொஞ்சம் கண்ட்ரோல் ஆகிடும். ஏன்னா அடிக்கடி பிரேக்கு, கிளச்சு, கியரு, அப்படி ஸ்டேரிங்கு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு மூவ்மெண்ட் ஆகிக்கிட்டே இருக்குமா, அதனால் தூக்கத்தை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ண முடியும். இதுவே ஹைவேஸாக இருந்ததுன்னா அந்நேரம் ஓட்டியிருக்க முடியாது. ஏன்னா நான் இருக்கிற டயர்டுக்கு 2 நைட்டு முழுசாக தூங்கவே இல்லை. அப்படியே சொயின்னு பல்பு பீஸ் போன மாதிரி 100 வாட்ஸ் பல்பு மாதிரி எரிஞ்சிருந்த கண்ணு 0 வாட்ஸ் பல்பு மாதிரி ஆகிடும். வேறு இந்த போர்டே ஒழுங்காக தெரியல, என்ன ஊர் தான் இருக்குதுன்னே தெரியல. போர்டு சைன் போர்டுலாம் அங்கங்கே கொஞ்சம் தெளிவாக இருந்தால் தான் எந்தெந்த ஊருக்கு போகுதுன்னு பார்க்கலாம். தெரியாதவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கிறதுக்கு தான் வச்சுருக்காங்களே, ஆனால் அதையே ஒழுங்காக தெரியாத வச்சுருக்குறாங்க. சுத்தமாக இப்போ பிச்சு போய் கிடக்குது. பழைய தரப்பாலம் எப்படி உடஞ்சி போயிருக்கு பாருங்கள். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு போட்ட தரப்பாலமாக இருக்கும். அதுவும் பாதி தான் இருக்குது, பாதிக்கு மேலே காணாம். தண்ணியில் அடிச்சுட்டு போயிட்டுருக்கோம்னு நினைக்கிறேன். தண்ணி கொஞ்சம் கூட இல்லை. லெஃப்டில் பாருங்கள் மக்களே, இது ஒரு பெரிய ஏரி. ஆனால் தண்ணியே இல்லை, காஞ்சி போய் தான் இருக்குது. ஆற்றுலையும் தண்ணி இல்லை, ஏரியிலையும் தண்ணி இல்லை. நான் ஆந்திராவில் தண்ணி இல்லாத இங்கே தான் பார்க்குறேன் நான். ஆனால் நான் வரும்போதே பார்த்து கடைசியாக வரும்போதில் கூட இதில் தண்ணி நிறையா தான் இருந்தது. வேலை ஏன்னா மெயின்டெனன்ஸ் ஒர்க்காக மூடி வீடு வச்சுக்கிறாங்களோ அப்படின்னா கூட கொஞ்சமாக அது இருக்குமே. இந்த இடமே ஃபுல்லாக மவுண்டெயின்ஸாக அப்படியே Travel பண்ணுற மாதிரியே இருக்குது பாருங்க மக்களே.
ரைட் ஹேண்ட் சைடில் ஒரு கோயில் இருக்கு பாருங்களேன். பழைய கோயில், பழங்காலத்து கோயில் மாதிரி. கொடாண்டா ராமசாமி டெம்பிளா? சரியா தெரியல. இதுனா ஷெட்டா இல்லைன்னா மீட்டிங் போடுற இடமா? கோயிலோட இது மாதிரி தான் தெரியுது பார்க்கறதுக்கு. தெரியல. வண்டியே பாஸ் ஆகல மக்களே. ரொம்ப நேரம் வண்டி ஓட்டிகிட்டு தான் இருக்கான், ஆனால் கிலோமீட்டர் பாஸ் ஆகலை. ஆமாம், அப்புறம் அந்த பாருங்க 35 40 இப்படியே ஓட்டிகிட்டு இருந்தால் எங்கேருந்து போவோம்? அதுக்கு மேலே போக மாட்டேங்குது. கொஞ்ச நேரம் பேட்டு மழை, கொஞ்சம் டயரோட சூடு கொஞ்சம் தனியும். கடப்பாக்கு இன்னும் 17 கிலோமீட்டர் இருக்கு மக்களே. கடப்பா கிட்ட வந்துட்டேன். எவ்வளோ பாடுபட்டு ஓட்டிகிட்டு வரோம்.
மக்களே, ஸ்ட்ரைட்டாக போனால் வந்து அனந்தபூர், பல்லாரி, குத்தி, குண்டக்கல் எல்லாம் போகிற ரோடு. நம்ம ரைட்டில் போனால் தான் கர்னூல் எல்லாம் போகிற ரோடு. பாருங்க, கட் பண்ணியாச்சு. இப்போ இதுக்கப்புறம் கொஞ்சம் வந்து ஃப்ரீ தான். ஏன்னா இதுக்கப்புறம் கொஞ்சம் ஹைவேஸ். நந்தியால் பார்த்தீங்கன்னா 40 கிலோமீட்டருக்கு, கர்னூல் 189 கிலோமீட்டருக்கு, ஹைதராபாத்து 402 கிலோமீட்ரு. மக்களே, இந்த இடம் எப்படி இருக்கு பாருங்களேன். ஆற்றுல அவ்வளோ தண்ணி போகுது. ஆப்போசிட்டில் பாருங்க, அந்த மலையும் அந்த மேகமும் எப்படி இருக்கு. கண்ணாடி முன்னாடி இருக்கா, கண்ணாடியிலேருந்து வெளியே காட்டுறேன் பாருங்க. பார்க்கவே சூப்பராக இருக்கு. அந்த மலையிலேருந்து அந்த மேகம் எல்லாம் அப்படியே வந்து போகுது பாருங்க, மேலே ஏறுது. இந்த அளவுக்கு பார்க்க அருமையாக இருக்கு. நம்ம ஆளுங்க இங்கே ஓரம் கட்டியிருக்காங்க. இதுக்கு மேலே முடியாது மக்களே. ஓகே மக்களே, ரொம்ப டயர்டாக இருக்குது, கண்ணெல்லாம் எரியுது. இங்கேயே கொஞ்சம் நேரம் சின்னதாக பிரேக் எடுத்துகிட்டு கிளம்பும் போது கண்டினியூ பண்ணுறேன். இந்த வீடியோவை நான் இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.